கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். பேதுரு பின்னும் தட்டி கொண்டிருந்தான். அவர்கள் திறந்த போது அவனை கண்டு பிரமித்தார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசவிருக்கிற காரியம் என்ன தெரியுமா? ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போய்விட்டீர்களோ? ஜெபித்து பார்த்து விட்டேன், ஒரு அற்புதமும் நடக்கவில்லை, காலம் கடந்து கொண்டே இருக்கிறது, கடைசி தருணத்தில் வந்து விட்டேன், இனி அற்புதம் நடக்குமா என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, சோர்ந்து போகாதே, ஜெபித்து கொண்டே இரு, ஊக்கமாய் ஜெபித்து கொண்டே இரு. நாட்கள் கடந்தால் என்ன, கடைசி மணி துளி வந்தால் என்ன, உன் ஜெபத்தை விட்டு விடாதே, ஜெபத்தில் உள்ள விசுவாசத்தை விட்டு விடாதே. நீ அப்படி தொடர்ந்து ஜெபிப்பாய் என்றால் உன்னை தேடி ஆசிர்வாதங்கள் வரும், உன்னை தட்டி கொண்டு ஆசிர்வாதங்கள் வரும் என்று சொல்லுகிறார். தேவ ஜனமே, அன்றைக்கு பேதுரு சிறைச்சாலையில் வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலை அது. அப்பொழுது ஏரோது ஒரு நாளை குறித்திருந்து அந்த நாளில் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று வைத்திருந்தான். உண்மைதான். அதை கேட்ட சபை ஜனங்கள் பேதுருவுக்காக ஊக்கமாய் ஜெபிக்கிறார்கள். அவன் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட நாளிலிருந்து ஜெபித்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறார்கள், ஒரு மாற்றமும் ஏற்படவில்லை. ஆனால் அவர்கள் சோர்ந்து போகவில்லை. பாருங்களேன், ஏனென்றால் அவர்கள் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். எதுவரை தெரியுமா? நாளைக்கு அவனுக்கு விடுதலை. ஆனால் முன் தினம் வரைக்கும் இவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் அதை பார்த்தார். இவ்வளவு ஊக்கமாய் ஜெபிக்கிறார்களே, இவ்வளவு விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களே, இவர்களுக்கு நான் அற்புதம் செய்யாமல் இருப்பேனோ என்று அங்கு பேதுருவை குறித்திருந்த நாளுக்கு முன் இரவு வேளையில் அவரை விடுதலையாக்குகிறார். தேவ ஜனமே, விடுதலை ஆக்கின போது பேதுரு எங்கு வேண்டுமானாலும் போயிருக்கலாம். ஆனால் அவன் சரியா எந்த இடத்திற்கு வருகிறார் என்றால், எங்கே இவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ இடத்தை தேடி இவன் வருகிறான். ஏன் தெரியுமா? உங்கள் ஜெபம் வீணாய் போகவில்லை, கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு விட்டார் என்பதை சொல்வதற்காகத்தான் அவன் அப்படியாய் வந்திருப்பான் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, பேதுரு பின்னும் கதவை தட்டினான், அவர்கள் திறந்த போது பிரமித்தார்கள். என் ஜெபம் கேட்கப்பட்டு விட்டதே, நாங்கள் இவ்வளவு நாள் ஜெபித்த ஜெபம் வீணாய் போகவில்லையே, பேதுருவை ஆண்டவர் விடுதலையாக்கி விட்டாரே என்று சந்தோஷம் அது என்று நான் நம்புகிறேன். தேவ ஜனமே, இன்றைக்கும் இந்த சபை ஜனங்களைப் போல ஜெபிக்க ஆரம்பியுங்கள். எப்படி தெரியுமா? காலம் கடந்தாலும் கடைசி மணித்துளி என்றாலும் என் தேவன் எனக்கு சொன்னதை நிறைவேற்றுவார் என்று ஜெபித்து பாருங்கள். சூழ்நிலைகள் எதிராக எதிராக சோர்ந்து போகாமல் இன்னும் விசுவாசத்தில் நிச்சயம் என் தேவன் செய்வார், என்ன நடந்தாலும் செய்வார் என்று விசுவாசத்தில் நீங்கள் அதிகமாய் ஜெபித்து பாருங்கள். உங்களை தேடி, அதாவது இவர்கள் பேதுருவை தேடி போகவில்லை, நாங்கள் ஜெபித்தோமே, என்ன பதில் வந்திருக்கிறது, ஏதாவது மாற்றம் வந்திருக்கிறதா என்று இவர்கள் தேடி போய் பார்க்கவில்லை. இவர்கள் செய்த ஒரே வேலை ஜெபம், ஜெபம், ஜெபம் தான். அவர்கள் போய் ஜெபத்திற்கு பதில் வந்துவிட்டதா வந்துவிட்டதா என்று பார்க்கவில்லை. ஒருவேளை அப்படி பார்த்து கொண்டே இருந்திருப்பார்கள் என்றால் சந்தேகம் வந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் ஜெபித்துக் கொண்டே இருந்ததினால் ஆண்டவர் பார்த்தார். அங்கு என்ன நடக்கிறது என்பது கூட தெரியாமல் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் ஜெபிப்போம் என்று ஜெபிக்கிறார்களே, இவர்களை தேடி நான் அவர்கள் ஜெபத்திற்கான பதிலை அனுப்புகிறேன் என்று பேதுருவை அங்கு அனுப்புகிறார். அவன் வந்து தட்டி கொண்டிருக்கிறானாம். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் ஊக்கமாய் ஜெபிப்பீர்கள் என்றால், இடைவிடாமல் ஜெபிப்பீர்கள் என்றால், கடைசி மணித்துளி என்றாலும் சோர்ந்து போகாமல் ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயம் உங்களை தேடி பதில் வரும். நீங்கள் திறக்கும் வரை தட்டி கொண்டு உங்களுடைய பாதபடியில் நிற்பது நிச்சயம். ஆகவே இந்த நாளில் சோர்ந்து போகாதிருங்கள். இப்படிப்பட்ட ஊக்கமான ஜெபத்தை உங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்துங்கள். அன்றைக்கு பேதுரு சிறைச்சாலையிலிருந்து விடுதலையாக்கப்பட்ட பின்பு கூட அவன் ஜெபிக்கிற இடத்தை நோக்கி போகிறான். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் அப்படி ஜெபிக்கிறவர்களாய் இருங்கள். ஒருவேளை நான் இன்னும் அந்த அளவிற்கு ஜெபிக்க எனக்கு தெரியாது என்று இருப்பீர்கள் என்றால் ஜெபிக்கிறவர்களோடாவது இருங்கள். நிச்சயம் அற்புதம் உங்களை தேடி வரும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.